ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது Cardiac arrest. பொதுவாகவே இதயம் சம்பந்தப்பட்ட நிகழ்வில் வந்துட்டு ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க, Cardiac arrest அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவ முறைகளில் பார்க்கும்பொழுது இது ரெண்டுமே வேறு வேறு தன்மைகள். பொதுவாகவே ஹார்ட் அட்டாக் அப்படின்ற இடத்துல நிறைய இடத்துல வாய்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து அதை அந்த நிகழ்வை வந்து முன்னாடியே தவிர்க்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு first attack, second attack, third attack இருக்கும். சில இடத்துல சிம்டம்ஸ் முன்னாடியே இருக்கும். இதெல்லாம் வச்சு நம்ம மருத்துவரை பார்த்து முன்னாடியே அதுக்கான மருத்துவ நிகழ்வுகளை நம்ம எடுத்துக்கலாம். இந்த Cardiac arrest அப்படின்றது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா அது எப்போ வரும், யாருக்கு வரும்னே சொல்ல முடியாது மருத்துவத்தினால. அதனால் இந்த நிகழ்வு பொதுவாகவே வந்துச்சு அப்படின்னாலே அங்கே ரொம்ப துக்ககரமாக தான் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஏன்னா Cardiac arrest அப்படின்னா அந்த இதயம் வந்து அதோட பொது நார்மலாக செய்யக்கூடிய செயலை வந்து செய்யாது, திடீர்னு மால் ஃபங்க்ஷன் ஆகிடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் இந்த ரத்தத்தில் இருக்கிற ரெட் பிளட் கார்பசல்ஸ் மூலமாக எடுத்துகிட்டு போவோம். அந்த நிகழ்வு தடைபெற்றும். இதனால் ஜாதகர் வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி அந்த கோல்டன் அவர் ஷார்ட் அண்ட் பீரியடில் கொஞ்சம் தான் இருக்கும். நமக்கு அது என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுக்குள்ளே வந்து அந்த பீரியடை தாண்டறனால அது ரொம்ப கடினத்தன்மையில் தான் இருக்கும். இப்போ இதை வந்து மருத்துவ முறையில் வந்து முன்னாடியே சொல்ல முடியாது. ஆனால் இதை நம்ம ஜோதிட முறையில் சொல்லக்கூடிய தன்மைகள் இருக்கா அப்படின்னா சொல்லலாம். அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறையில் நம்ம இந்த நிகழ்வை எப்படி Cardiac arrest நிகழ்வு நம்ம எப்படி எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உதாரணமாக ஜாதகர் சிம்ம அட்சய இலக்கணத்தில் பயணிக்கிறார். அதிபதி சூரிய பகவான். இப்போ இவருக்கு 4ஆம் இடம் அப்படின்றது விருச்சிக வீடாக வரும். விருச்சிக வீடு காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், கடினமாக தான் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் அதிபதி செவ்வாய் பகவான், 4ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்தில் இவருக்கு 6ஆம் இடமாகிய மகரத்தில் இருக்கார் அப்படின்னா இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட நிகழ்வு வந்து ஜாதகருக்கு பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்றதே தெரிஞ்சிடும். அப்போ இவருக்கு இந்த ஜாதகத்தில் 5, 8க்குரிய குரு பகவான், 8ஆம் அதிபதி குரு பகவான் 4ஆம் இடமாகிய ஹார்ட்டில் இருக்கார் அப்படின்னா அப்போ இந்த இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தீராத பிரச்சனை இந்த காலத்தில் அவருக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம எப்படி அப்படின்னா குரு பகவான் அப்படின்னா அவருக்கு ஆக்சிஜன் அப்படின்னு ஒரு காரகத்துவம் இருக்குது. அப்போ அந்த குரு பகவான் ஆகிய அந்த ஆக்சிஜன் இந்த காலகட்டங்களில் அந்த ரெட் பிளட் கார்பசல்ஸ்னால எடுத்துகிட்டு போக முடியாத தன்மைகள் தான் வரக்கூடிய நிகழ்வு இங்கே இருக்குது. இது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முன்னாடியே அதுக்குரிய தற்காப்பு நடவடிக்கைகள் எடுத்துக்கலாம். இது தெரியாதனால அந்த அறியாமையினால நம்ம என்ன ஆகிறோம், அதுக்கான கடினத்தன்மையில் போய் சிக்கிறோம்.
இது எல்லாமே வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வு தான். பட் இந்த நிகழ்வில் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குது இயற்கை. இதை நீங்கள் ஜோதிடம் படிக்கிறீங்க, குறிப்பாக ALP படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நிகழ்வு முன்னாடியே நீங்கள் பார்த்துருவீங்க. பார்த்துட்டு அதுக்கான தற்காப்பு நடவடிக்கைகள் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத பண்ணிக்க முடியும். என்ன பண்ணிக்கலாம், முன்னாடியே பார்த்துட்டோம்னா நம்ம உணவு முறைகளை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இப்போ உதாரணமாக அவர் ரொம்ப ஒரு கடினமான சிக்கலான உணவு சாப்பிடுவார், நெய் அதிகமாக ஊற்றி சாப்பிடுவார், இல்லை மாமிசம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சாப்பிடுவார்னா அவர் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அதை மாற்றிக்கிங்கன்னு சொல்லக்கூடிய தன்மைகள் இருக்குது. அவரே படிச்சிருந்தாலும் புரிஞ்சுக்கும் அவருக்கு, அவர் இதெல்லாம் வந்து மாற்றிடுவார். ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை அவர் எடுத்து தயாராக வச்சுக்கலாம். மூணாவது வந்து முன்கூட்டியே இந்த நிகழ்வு வர்றதுக்கு அந்த காலம் நெருங்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஒரு மருத்துவரை அணுகி இவர் ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செக் பண்ணிக்கலாம். இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த காலகட்டங்கள் நெருங்குறப்ப ஒரு மருத்துவமனையில் அனுமதி வாங்கி அங்கேயே இருந்துட்டார் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா இந்த நிகழ்வு அங்கே நடக்கிறப்ப அந்த கோல்டன் ஹவர்ஸில் இங்கே மருத்துவர்களோட உதவி ஃபஸ்ட் எய்ட் அவருக்கு கிடச்சிரும். கிடச்சிருச்சுனாலே இது தன்மைகளோட கடினத்தன்மை ரொம்ப குறைஞ்சு அது பாசிட்டிவாக கூட முடியறதுக்கான தன்மைகள் அங்கே இருக்குது. இது எல்லாமே வந்து நமக்கு தெரியாதனால நம்ம போய் சிக்கலாக மாட்டிடுறோம். இது வந்து எப்போ தெரியும் அப்படின்னா அந்த ALP ஜோதிட முறை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அப்போ நீங்களே உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அங்கே நிறைய இடத்துல வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் எல்லாருமே படிக்கணும் அப்படின்றத வலியுறுத்துகிறாங்க. ஒரு அடிப்படை ஏஎல்பியாவது நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறது மூலமாக இது ஏன் அப்படின்றது நமக்கு புரியும். ஒவ்வொரு ஜாதக ஆய்வு பண்ணுறப்பையும் நமக்கு தெரியும். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ALP முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்புக்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.